வணக்கம்ண்ணா, இது ப- பஜாஜ் சிவா பேசுகிறேங்கண்ணா. இது வண்டி ஆக்சுவலாக ஆல்ரெடி வந்துருச்சு, இருந்தாலும் புதுசாக கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஆல்ட்ரு பண்ணியிருந்தாங்கன்ட்டு கொண்டு வந்துருந்தாங்க. நம்ம வண்டி தான் இது. ஒன்று என்னென்னா நம்ம எக்ஸோடு CNG எக்ஸோடு CNG வந்து நம்ம ஃபுல்லாக தனியாக எடுத்து காமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் பண்ணுனது. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் எல்லாமே செல்ஃபோன் மேக்கர் புதுசாக, அப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுவிட்சு இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கிறானுங்க. கொஞ்சம் ஸ்பே ஸ்பேஸ் இல்லை, அந்த பிரேக் பண்ணல அதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் நம்மளுக்கு அப்படி இப்படி இருக்கிறனால நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குன்னா கேஸ் ஸ்டவ் கேஸ் மாற்றுறது எல்லாமே நல்லா இருக்கு. இது வந்து டேங்கோட இதுதான். டேங்க்கு டேங்க் பாருங்க, நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. டேங்கை பிரிச்சே காமிக்கிறோம். அதை விட ரொம்ப சூப்பராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா சேஃபாக வச்சுருக்கிறாங்க. ஸ்டெப்னி சேஃபாக வச்சுக்கிறனால என்னென்னா மற்றவங்க யாரும் யாராச்சும் கடன் கேட்கறது இந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு முடியாது. அதனால் இப்போ வந்து கஸ்டமர் சைடில் சூப்பராக இருக்குது, எந்த இதுலேயும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இன்ஜினோட ஃபுல் ஃபர்ஸ்ட் டாப் வியூ பாருங்கள். டாப் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஃபாக கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏர் ரூமு, ஏர் ரூம்லேருந்து வரும்போது இதுதான் நான் இன்ஜெக்ஷன் தான். இந்த இன்ஜெக்ஷன் வழியாக தான் போகிறதுனால எஃப்ஐ வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து மைல்டாக போகிறதுனால உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து அதிகமாக கிடைக்கும், சவுண்டு கம்மியாகும். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் ஆகாது. சேக்கப்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேக்கப்சர் வித் ஸ்ப்ரிங்கோட கொஞ்சம் கேப் கம்மியாக கொடுத்துருக்கறனால உங்களுக்கு ஆக்ஷன் அதிகமாக இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி டயர் வைஸ் பார்க்கும்போது ரேடியல் டயர் டியூப்லெஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால பார்க்கும்போது காற்று பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிற மாதிரி, ஆனால் நம்மளுக்கு வண்டியோட இது ஹெவி நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பேட்டரி இங்கே கொடுத்துருக்குறாங்க. பேட்டரி பேக் சைடு, இந்த பேக் சைடு கொடுத்துருக்கனால என்னென்னா நம்ம ஈஸியாக ஃப்ரண்ட் சைடு கழட்டிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்ல பின்ன கொடுத்துருந்தது கொஞ்சம் டேஞ்சராக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா பேக்கு லெக்கு எல்லாமே இங்கே ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்கு, பேக்கில் கொடுத்துருக்கனால ஒரு சைடு பிளேட்டு மட்டும் கழட்டினா போதும், அது ஈஸியாக கழட்டுற மாதிரி வந்துருக்குங்கண்ணா. அப்புறம் ஸ்டைலிஷாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சர் லைட் கொடுத்துருக்குறாங்க. பேக் சைடு எல்லாமே சைலன்சரு. அதை விட முக்கியம் மற்ற வண்டியை விட டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் வண்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதுதான் செல்ஃப் மோட்டர் தான். இதுதான் செல்ஃப் மோட்ரு. இது வந்து ஈஸியாக கழட்டிக்கலாம் செல்ஃப் மோட்ரு. ஆனால் மற்ற அந்த டிவிஎஸ் வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்குள்ளே வரும். சப்போஸ் செல்ஃப் மோட்டர் ஏதோ ப்ராப்ளம்னா இன்ஜினை கழட்டி தான் வேலை செய்கிற மாதிரி வரும், ஒரு சைடு கழட்டுற மாதிரி வரும். இது நம்மளதுல அப்படி இல்லை. இது பார்த்தீங்கன்னா போல்ட் நட்டு மூணே மூணு போல்ட் நட்டு, அதை மட்டும் கழட்டி காமிச்சிடலாம். ஒரு CNG வண்டியில் இதுதான் நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன ரேடியேட்டர்னா நம்மளோட ஆயில், அதாவது இன்ஜினுக்கு கொடுக்குற ஆயிலே வந்து விஸ்கசிட்டி குறையக்கூடாது அப்படிங்கிறக்கோசரம் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சர்வீஸ் கொடுக்கறனால நம்மளுக்கு அது ஆயில் வந்து கூலிங் பண்ணி கொடுக்கறனால ஆயிலோட தண்ணியாக இருக்கிற அந்த தன்மையை வந்து குறைச்சிருந்தான். அதனால நல்லாயிருக்கும். ரெண்டு சைடு ஸ்பார்க் பிளக் இல்லை இல்லை இப்போ வந்து முன்ன வந்து ரெண்டு சைடு ஸ்பார்க் பிளக் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஸ்பார்க் பிளக்ல பழைய டூ not five டின்னு சொல்லுவாங்க, அந்த வண்டியோட இன்ஜின் வந்திருக்கும். இது வந்து ஏர்டோம் தான். இது பார்த்தீங்கன்னா ஏர்டோம் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பியூர் பெட்ரோல் கொடுத்துருக்கிறாங்க. பியூர் பெட்ரோல் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கெப்பாசிட்டி. இது வந்து நம்ம எமர்ஜென்சிக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு அதில் ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை விட முக்கியமாக சேசிஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த ஹெவியாக கொடுத்துருக்கறனால நம்மளுக்கு என்னென்னா வண்டியில் பாடி எது இருந்தாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் சேஸ் மட்டும் நம்மளுக்கு ஒன்றும் ஹெவி ஆகாது. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இதோட சேஸ் நம்பர் இங்கே தான் வரும். ஸோ இதில் ஹெவியாக நல்லா கொடுத்துருக்கறனால வண்டி எவ்வளோ தூரம் நம்ம எந்த குடி எந்த இதில் பண்ணாலும் அந்த சேசஸ் இதாகாது. இதே டிவிஸில் பார்த்தீங்கன்னா இந்த சேசஸ் கீழே வந்துடும், இந்த பிளாட்ஃபார்ம் வந்து மே மேலே வருதுன்னா. அதனால என்ன நம்மளுக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, தொட்டி இந்த பிளேட்டு இந்த பிளாட்ஃபார்ம் வந்து போயிடுச்சு அப்படின்னா ஒரு எழுநூத்தம்பது ரூபாலேருந்து எட்நூறுவா மட்டும்தான் செலவாகும், நம்ம மாற்றிக்கலாம், அது ரெடிமேடாக கிடைக்கும். ஆனால் டிவிஸில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் வந்து சேசஸ் கீழே இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரஸ்ட் ஆகிறதே பார்த்தீங்கன்னா அவங்க சேசஸ் மட்டும்தான். ஸோ அந்த சேசஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிடுச்சுன்னா அவங்க வந்து நாற்பதாயிரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி இருக்காதுன்னா நம்மளுதுல மற்ற வண்டியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்கு, நம்மளுது சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு பெனிஃபிட் கொடுத்துருக்காங்கன்னா. இதில் பார்த்தீங்கன்னா டேங்க்கு டேங்க்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இது ஓப்பனில் இருக்கும். இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம், நம்ம ஓப்பன் கொடுத்துருக்குறாங்க. டேங்க் வந்து ஒம்பது கிலோ கெப்பாசிட்டியில் இருக்குது. ஸோ அதனால் அதுவும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது நல்லா கேபின் போட்டு மூடி இருக்கிறனால நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டில் எப்போ போல தான் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் ஸ்டைலிஷாக கொடுத்துருக்குறாங்க புதுசாக, இது ஒன்று. மற்றபடி வேறு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ நம்மளுக்கு கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வண்டி பக்கமாக CNG மட்டும் CNG இறங்குறது காரணமே இந்த பெரிய வண்டியோட இதுதானா, நல்ல மைலேஜ் தான். நாற்பத்தி மூணு, ஒவ்வொருத்தர் நாற்பத்தஞ்சு கிடைக்குதுங்கிறாரு. ஸோ அதனால் எனக்கு வந்து கம்பெனி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பது கொடுக்குறாங்க, ஆனால் நாற்பத்தஞ்சு ஷூராக வருதுன்னா க கஸ்டமரோட ஒருத்தருங்கிற வண்டி சரியில்லை அப்படிங்கிற ஒரு இது கொடுக்கறது இல்லைன்னா. ஸோ அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா சேலாக இருக்கும். ஸோ இது இது பார்த்தீங்கன்னா ஹே ஹேண்டில் பாரு. ஹேண்டில் பாரில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இங்கே இந்த இடத்துல உட்காந்துட்டு க வைக்க கை இப்படி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி அழகாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்படி கா கை இப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு இப்படி வச்சு அழகாக பண்ணுற மாதிரி இருக்கும். கீ எல்லாமே கொடுத்துருக்குறாங்க, ஸ்டெப்பில் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நல்லா எல்லாமே நார்மலாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சென்சார் வந்து தேவையில்லாத ஸ்டெ சென்சார் இருக்காது. அதில் சென்சார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சென்சார் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பிரேக்கில் பிரேக் ஆயில் கொடுத்துருக்காங்க, இந்த பிரேக் ஆயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரிங் கிட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஒயரிங் கிட்டில் ஏதோ ப்ராப்ளம்னா முன்ன பார்த்தீங்கன்னா தொட்டி இதெல்லாம் எடுத்து நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை மாற்ற வேண்டியதில்லை. அது நம்ம இதுலேயே வந்து பாருங்க, இந்த இடத்துல ஒரு சென்சார் இது கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து அந்த டூல் போட்டு செக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே தெரிஞ்சிடும், என்ன ப்ராப்ளம் என்ன இது எல்லாமே தெரிஞ்சிடும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து அது பெனிஃபிட்டாக இருக்கும். அதில் வந்து ஒயரிங் இந்த இடத்துல ஒயரிங் கட் ஆயிருக்குது, இல்லை எர்த்து கட் ஆயிருக்குது அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளுக்கு அதில் ஒரு பெனிஃபிட். அடுத்தது இன்ஜின் ஃபுல்லாக அசம்பிளுக்கு ஒரு சென்சார் கொடுத்துருக்குறாங்க. இந்த சென்சார் எதுக்குன்னா உங்களுக்கு இதில் என்னென்ன ப்ராப்ளம் வருது எதுங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை சென்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதனால் உங்களுக்கு அதில் எந்த இது ப்ராப்ளமும் எது டோட்டல் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் கொடுத்துருக்குறாங்க. அந்த சென்சார் எதுக்குன்னா டோட்டலாக வண்டியில் ஏதோ ப்ராப்ளம் இல்லை வேறு ஏதோ சின்ன சின்ன ஏதோ இண்டிகேஷனா அந்த ஆட்டோமேட்டிக்காக இந்த நம்ம இண்டிகேட்டர் வந்து இந்த இடத்துல போகிற இதில் வர இண்டிகேட்டர்லாம் நம்ம காமிச்சிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேட்டரி பேட்டரி லைட் ரன்னிங்கில் இருந்துச்சுன்னா பேட்டரி ஏதோ சார்ஜிங் ஏறல அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இது இன்ஜின் லைட்டு. இது இன்ஜின் லைட்டு எரியுது அப்படின்னா நம்ம இன்ஜினில் ஏதோ சப்போஸ் ஏதோ சவுண்டோ அல்லது ஆயில் குறைஞ்சிருக்குதோ அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். மற்றபடி இது நியூட்ரல் லைட்டு, இது வந்து பெட்ரோல் ஃபியூலு, இது கேஸ் மாற்றி ஓட்டுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் மற்றபடி வேறு எதுவும் ஒன்றும் இல்லை, நான் நான் சொல்கிறதில்ல. அடுத்தது வந்து நான் இவி வண்டி வந்திருக்கு. இவி வண்டி நான் உங்களுக்கு டெமோ பண்ணுறேன், காமிக்கிறேன் நாளைக்கு என்னங்கிறது பார்த்துட்டு எனக்கு சொல்லுவேன். என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் பேர் சிவாங்கண்ணா. பஜாஜ் சிவான்னு அடிச்சிங்கன்னா வந்துடும். அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்கண்ணா.